இன்னைக்கு இந்தியாவிலே ஒரு முதலமைச்சரில் ஒரு முதுகெலும்பு இருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்மளோட முதலமைச்சர்னு தான் சொல்லுவேன்.
தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்களின் ஒட்டுமொத்த உருவமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தளபதி அவர்களை பார்க்க தொடங்கியிருக்கிறார்.
இன்னைக்கு ஓய்வு எடுக்காமல் ஓய்த்தவர் அவர் தான். வேற யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க.
விடாமுயற்சி, உழைப்பு. உழைப்பு என்றாலே stalin, stalin என்றாலே உழைப்புன்னு தலைவர் சொன்னது போல உழைப்பு தான்.
பாஜக இந்தியை திணித்தால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாற்பது சீட்டும் இல்லை, இனி இந்தியாவில் பாஜக ஆட்சி இல்லை என்ற நிலையை உருவாக்கும்.
அவர் சொல்றது இருநூறு தொகுதி தான். நான் நான் சொல்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தளபதி தான் வெற்றி பெறுவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவினுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி stalin என்கிற நான் என்று அறிவிக்கிற பொழுது அடுத்த இலக்கு இந்தியாவின் பிரதமரை கைப்பற்றுவது, பாஜகவை தூக்கி எறிவது.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பார்த்து வாழ்த்து தெரிவிப்பதற்காக மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை சந்தித்து அவர்கள் என்ன வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார்கள், இந்த முதலமைச்சருடைய திட்டங்களில் சிறப்பான திட்டமாக மக்கள் பார்ப்பது எது என்பது எல்லாம் இன்றைக்கு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முதலமைச்சர் stalin, mk stalin சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வர்ற விஷயம்
போராளி.
எதன் அடிப்படையில்?
எதற்காகனா இன்னைக்கு இந்தியாவிலே ஒரு முதலமைச்சரில் ஒரு முதுகெலும்பு இருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்மளோட முதலமைச்சர்னு தான் சொல்லுவேன்.
நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் கலைகளுக்கும் நமது முதல்வர் அவ்வளோ உதவி செய்திருக்கிறாரு.
தலைவர் கலைஞர் அவர்களின் மறு உருவமாக, தலைவர் கலைஞர் அவர்களின் உந்து சக்தியாக இன்று தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் காத்து வருகிறார்.
அவருக்கு மக்களுக்கு செய்கிற நிறைய உதவினா இன்னைக்கு ஓய்வு எடுக்காமல் ஓய்த்தவர் அவர் தான். வேற யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க.
எதிர்க்கு நிற்கிற பாஜக கொண்டு வர எந்த திட்டமாகட்டும், யாரில் எல்லாருமே அது கையெழுத்து போட்டாலும் எதிர்த்து கேள்வி கேட்குற ஒரே முதலமைச்சர் நம்மளோட முதலமைச்சர் மட்டும்தான். ஸோ அதனால் அவர் தான் இந்தியாவிலே மிகச்சிறந்த போராளி.
தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்களின் ஒட்டுமொத்த உருவமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தளபதி அவர்களை பார்க்க தொடங்கியிருக்கிறார்.
தமிழகத்தின் தலைமகன், கலைஞரின் அன்பு மகன், கலைஞரின் செல்வ மகன் மு க stalin அவர்கள் நல்ல ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். மக்களுக்கு என்னென்ன தேவை எந்த நேரத்தில் வேண்டும் என்பதை தூங்காமல் இருபத்தி நாலு மணி நேரமும் யோசனை செய்து உழைத்து கொண்டு மக்களுக்காக சேவை செய்கிறார்.
இந்த அரசு கொண்டு வந்த திட்டங்களில், குறிப்பாக முதல்வர் கொண்டு வந்த திட்டங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த திட்டம்னா எது?
மகளிருக்கு இன்னைக்கு வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய். எவ்வளோ ஏழைங்க இருக்காங்க இன்னைக்கு, அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு பால் வாங்க முடியாத, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பணம் கட்ட எவ்வளோ இருக்காங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வந்து நிறைய திட்டம் வந்திருக்குது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம். அது இல்லாத வந்து பஸ் பஸ் எல்லா பஸ்ஸும் ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. இன்றைக்கி எங்கன்னா வெளில போனால் கூட நம்மளுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகுது, அதெல்லாம் ஃப்ரீ. பெண்கள் வந்து படி இப்போ இப்போ வந்து சிக்ஸ்த்துலேருந்து படிக்கிற பெண் குழந்தைங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் போட்டிருந்தாங்க. இப்போ அதே மாதிரி பாய்ஸுங்களுக்கு இப்போ ஆயிரம் ரூபாய் போடுறாங்க. அதே மாதிரி எல்லாமே ந நலத்திட்ட உதவிகள் நிறைய நல்லாவே செஞ்சுட்டு இருக்காரு நம்ம முதலமைச்சர்.
காலை உணவு திட்டம் அயல் நாடுகளும் கூட பின்பற்றக்கூடிய அளவிற்கு காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி செம்மையாக செயல்படுத்தி வருகிறார்.
மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், மாணவர்கள் தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரி ஏராளமான திட்டங்கள்லாம் நல்ல திட்டம்ண்ணா.
ம். மக்கள் என்ன சொல்றாங்க அவரோட ஆட்சியை?
இவர் ஆட்சி பாராட்டுறாங்கண்ணா. அடுத்த முறை இவர் தான் வருவாருன்னு மக்களே முடிவு பண்ணிட்டாங்கண்ணா. அவர் சொன்ன udhayanithi stalin அண்ணா சொன்ன மாதிரி எப்பேற்பட்ட கூட்டணி bjp அமைச்சாலும் நாங்கள் வருவோம்னு நிச்சயமாக நம்பிக்கை இருக்குண்ணா எங்களுக்கு.
இப்ப விஜய்
எனக்கு மிகவும் பிடித்த திட்டம், அதுவும் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்படாத திட்டம், காலை உணவு திட்டம்.
ம், ம்.
குழந்தைங்க பசியோட வந்து சாப்பிடக்கூடாதுன்ட்டு காலை உணவு திட்டம். அதனால எத்தனையோ குழந்தைங்க இப்போ ஸ்கூலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு போகாதவங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த திட்டம் மெயினாக குழந்தைகளுக்குன்னு சொல்கிறதோட தாய்மார்களுக்கான திட்டம் அது. நிம்மதியாக அவங்க வேலைக்கு போக முடியுது, குழந்தைங்களும் நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக படிக்கிறாங்க.
அவர் அந்த மகளிர் உரிமைத்தொகை கொடுத்தாரு. ரெண்டாவது வந்து பஸ் கட்டணம் ஏழை மக்களுக்கு கொடுத்தாரு. அது ரொம்ப பாராட்டுறாங்க. அந்த பத்து ரூபா மிச்சம் பண்ணாங்கன்னா ஒரு டீ சாப்பிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு தகுதியாக இருக்குது. நாங்கள் வேலை செய்ய போகிறோம், கூலி வேலை செய்ய போகிறோம். எங்களுக்கு வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் நல்ல முறையில் தான் செய்கிறாரு.
நாங்கள்லாம் வந்து நாட்டுப்புற கலைகளை ஒரு காலத்தில் அவ்வளோ சிரமப்பட்டிருந்தவர்கள் எங்களுக்கு தனி வாரியத்தை அமைச்சு கொடுத்தவர் நமது முதல்வர். நாட்டுப்புற கலைஞர்களுக்கு இந்த கொரோனா காலத்தில் மாதம் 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 இரண்டாயிரம் ரூபாயை எங்களுக்கு வழங்கினார். அதுவும் இல்லாமல் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஓய்வு ஊதியத்தை அனைவர்களுக்கும் கொடுத்திருக்கிறாரு. அப்பேற்பட்ட முதல்வருக்கு நாங்கள் நாட்டுப்புற கலைஞர்கள் நன்றி சொல்றதுக்காக நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம்.
காலை உணவு திட்டம், அதாவது எந்த ஒரு தமிழ்நா எந்த ஒரு முதல்வருக்கும் தோன்றாத ஒரு விஷயம் என்றால் அது காலை உணவு திட்டம். அந்த காலை உணவு திட்டத்தினை தமிழகத்திலே முதன் முதலிலே கொண்டு வந்து இன்று சீரோடும் சிறப்போடும் மிக அருமையாக அதனை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதன் அதனை ஒற்றி தமிழ் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இந்த காலை உணவு திட்டம் தற்போது தமிழகத்தை பார்த்து அனைவரும் வந்து செயல்படுத்தி வருகின்றனர்.
பணியாற்றிக்கிட்டு
முதலமைச்சருடைய இத்தனை ஆண்டு கால அரசியல் பயணத்தை என்ன பாக்குறீங்க? அதுக்கு
கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தெட்டு ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்க்கையை போராட்டக்கள வேள்வியாக்கி கொண்டு தமிழ்நாட்டின் மக்களுக்காக, உரிமைகளுக்காக, இந்த இனம் மொழி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அயராது உழைக்கிறார்.
விடாமுயற்சி, உழைப்பு. உழைப்பு என்றாலே stalin, stalin என்றாலே உழைப்புன்னு தலைவர் சொன்னது போல உழைப்பு தான். அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும். இப்போ பாருங்க, எழுபத்தி ரெண்டு வயசு மாதிரியா இருக்கிறாரு. இன்னமும் இன்னைக்கு எத்தனாயிரம் தொண்டர்கள் நிற்கிறாங்க, எத்தனை லட்சம் தொண்டர்கள் நிற்கிறாங்க.
ம். ம்.
சலிக்காம எல்லாத்தையும் பார்க்குறாரு, எல்லாத்துக்கும் ஒரு டைம் கொடுத்து பேசுறாரு.
ஆமா ஆமா ஆமா.
அதுதான்.
ஸோ அதனால stalin என்றாலே உழைப்பு தான்.
மக்களை மக்களை நடந்து அவர் வந்து மக்களை வந்து சந்திக்கிறாரு, இப்போ மனுக்களை வாங்குறாப்புல, எல்லாரையும் வந்து இறங்கி வந்து மக்களை சந்தித்து குறைகளை வந்து கேட்குறாங்க.
தொடர்ந்து தமிழ் மொழிக்காக நாங்க போராடுவோம்னு நேற்று கூட பேசியிருக்காரு.
ஆமா,
இந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒன்றிய அரசு இதை எப்படி கவனிக்கும்?
மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா பாசிச அரசாங்கமாக சர்வாதிகார தன்மைக்கு ஜனநாயகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து மாற்றுகிற வேலையை பார்க்கிறார்கள். ஒன்று, மொழி பிரச்சனையில் மாநில மொழிகளை அழித்து ஒற்றை மொழி இந்தி என்று கொண்டு வந்தால் சோவியத் ரஷ்யாவை போல இந்தியா சிதறுண்டு போகிற நிலை வரும். இரண்டு, மொழி ஆதிக்கத்தை எதிர்த்து காங்கிரஸ் ஏகாதிபத்திய அரசியலை தமிழ்நாட்டில் வேரும் வேரோடும் மண்ணோடும் புடுங்கி எடுத்த பெருமை திராவிட இயக்கத்திற்கு உண்டு. பாஜக இந்தியை திணித்தால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாற்பது சீட்டும் இல்லை, இனி இந்தியாவில் பாஜக ஆட்சி இல்லை என்ற நிலையை உருவாக்கும்.
எப்படி பாக்குறீங்க?
பாஜக வந்து அந்த படிக்கிற பசங்களுக்கு அந்த கொள்கையை நாங்கள் எப்போதுமே நாங்கள் வந்து அதை ஏற்க மாட்டோம். நிதி கொடுத்தாலும் சரி அதை நாங்கள் தேவையில்லை, நாங்கள் ஒருபோதும் கையெழுத்திட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க காசே தேவையில்லை, மக்களுடைய காசு நாங்கள் என்ன செய்கிறோமோ அதுதான் செய்ய முடியும். ஒன்றிய அரசு எது சொன்னாலும் நாங்கள் திட்டத்தை நாங்கள் ப ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வந்து கைப்பற்றுவார். யாரும் வந்து இதுவரையும் குறை சொல்ல, அடுத்த ஆட்சி அவங்க தான் பிடிப்பாங்க.
ஒன்றிய அரசாங்கம் எந்த ரூபத்தில் இந்தியை திணிப்பதற்கு முற்பட்டாலும் அதை எதிர்ப்பதற்கு, எதிர்த்து களமாடுவதற்கு தமிழ்நாட்டு மக்களையும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களையும் தயார்படுத்தக்கூடிய நிலையில் தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறார்கள்.
அடக்குமுறை, அச்சுறுத்தல், எதிர்ப்பு, ஏகடியம், பொய் வழக்கு, ஐடி ரைடு இதற்கெல்லாம் ஒரு காலமும் திமுக அஞ்சாது நெருக்கடி நிலையை சந்தித்து வெற்றி கண்ட தளபதி bjp யை எதிர்த்து இந்திய அளவில் கூட்டணி அமைத்து இந்த ஆட்சியை, ஒன்றிய அரசை பூண்டோடு அழிப்பதற்கு திமுக தயார். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவினுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி stalin என்கிற நான் என்று அறிவிக்கிற பொழுது அடுத்த இலக்கு இந்தியாவின் பிரதமரை கைப்பற்றுவது, பாஜகவை தூக்கி எறிவது.
அடுத்து வரக்கூடிய தேர்தலில் இவருடைய வெற்றி வியூகம் எப்படி இருக்க போகுது?
வரும் இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து தேர்தலில் இருநூறு தொகுதிக்கு மேல வெற்றி பெறுவார் அவரு. அப்பயே தெரியும் எப்படி ஏத்துக்கினாங்கன்னு சொல்லிட்டு. எல்லா பெண்களும் கல்லூரி மாணவர்கள் இருந்து உயர்நிலை பள்ளி மாணவர்கள்லாம் அப்பா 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 என்று அழைக்கிற அன்புக்கு பாத்திரமா இருக்கிறார் எங்க முதல்வர்.
அதான் இருபத்தி ஆறு மறுபடியும் அவர் தான் கண்டிப்பாக வரணும் நாங்களாம் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அடுத்து வர தேர்தலில் கண்டிப்பாக மிகவும் பிரம்மாண்ட வெற்றியாக தான் இருக்கும். கடந்த சட்டமன்ற தேர்தலோட இந்த தடவை அவர் சொன்ன மாதிரி இரநூறு தொகுதி வந்து நிச்சயம், இரநூறுக்கு மேலே வந்து கண்டிப்பாக அசால்ட்டாக நிச்சயமாக வெற்றி பெறுவோம்.
நீங்கள் உழைப்புக்கு தகுந்த மாதிரி அடுத்த வருஷம் எலெக்ஷன்ல நீங்கள் நூற்றி தொண்ணூத்தொம்போது சீட்டு வருவீர்கள். இரநூறு கேட்டீங்க, நூற்றி தொண்ணூத்தொம்பது கன்ஃபார்மாக வரும்.
அடுத்த முறை அவர் ஆட்சிக்கு நிச்சயமாக வருவார்ண்ணா. அவர் சொல்கிறது இரநூறு தொகுதி தான். நான் நான் சொல்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தளபதி தான் வெற்றி பெறுவார். அவர் மீண்டும் ரெண்டாவது முறை ரெண்டாவது முறையாக முதலமைச்சராக வருவார்ண்ணா. அதுக்கு நாங்கெல்லாம் பாடுபடுவோம் அவருக்கு.
அண்ணன் மு க ஸ்டாலின் அவருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க வாழ்கவே அண்ணன் மு க ஸ்டாலின் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே தமிழ்நாடு முதல்வர் வாழ்க வாழ்க வாழ்கவே.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.